Hi friends, welcome to Joshima Samayal. வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு இதை மாதிரி பிள்ளையார்பட்டி மோதகம் செய்து பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கிறேன். நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதில் கடையில் வாங்கின பச்சரிசி எடுத்துக்கலாம், அது நம்ம விருப்பம் தான். இதை ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதை ஒரு காட்டன் கிளாத்தில் பரப்பி நல்லா காய வச்சுக்கோங்க. வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபேன் காற்றுலேயே ஒரு அரை மணி நேரம் காஞ்சாவே போதும். இது நல்லா காஞ்சிடுது. இப்போ நல்லா காஞ்சிடுச்சு. இதை அப்படியே கூட்டி எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சு நம்ம காய வச்ச அரிசி இதோட சேர்த்து அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். நம்ம வறுக்கும் போதே லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்தது வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடுறேன். அதே கடாயில் ஒரு அரை கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதுவும் மீடியம் ஹீட்டில் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதையும் அரிசியோட சேர்த்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. இது கம்ப்ளீட்டாக நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பாம்பே ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப குருணையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. கரெக்டாக பாம்பே ரவை பதத்துக்கு இருக்கணும். இப்போ அரைச்சாச்சு. இது ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஸ்வீட்னஸ் கரெக்டாக இருக்கும். ஒரு கால் கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அடுப்பில் வச்சு பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சாவே போதும். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே வேற ஒரு கடாயில் ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம ஒன்றரை கப் எடுத்தோம் இல்லையா, ஒரு கப் அரிசி, அரை கப் பாசி பருப்பு, அதுக்கு ஒன்றரை கப்புக்கு மூணு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சிடுச்சு. அது ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த தண்ணியில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக உப்பும் ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம அரைச்சி வச்ச மாவை இதோட சேர்த்து கட்டிப்படாமல் கைவிடாமல் கிடுகிடுன்னு கிளறிக்கிட்டே இருங்க. ஒரு அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கட்டிப்படாத மாதிரி உடச்சி விட்டு உடச்சி விட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா கிளறி வச்சு இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஹீட்டில் அப்படியே இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணிட்டு ஏற்கனவே கரைச்சி வச்ச வெல்லத்தை வடிகட்டி இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நம்ம கிளற கிளற இருக்கிற கட்டி எல்லாமே நல்லா உடஞ்சி நல்லா சாஃப்டாக வரும்.
இதை மாதிரி வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு செய்து பாருங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி ரொம்ப கெட்டியானதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கையை வச்சு பிசைஞ்சிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கையில் நல்லா ஒட்டாது, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சதுக்கு அப்புறம் இப்போ கொழுக்கட்டை அச்சியில் இதை மாதிரி சைடில் எண்ணெய் தடவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உள்ளே வச்சு டிப் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த அச்சு வந்து நல்லா உழும், ஷேப் நல்லா இருக்கும். இந்த அச்சு வந்து நம்ம அணில் கொழுக்கட்டை மாவு வாங்கும்போது நமக்கு கடையில் தருவாங்க. உங்ககிட்ட அச்சு இல்லைன்னா உருண்டையாக கூட நீங்கள் செய்து வச்சுக்கலாம். இது நம்ம விருப்பம்தான் ஷேப்லாம். இதை மாதிரி இருக்கிற எல்லா மாவுமே இந்த ஷேப்பில் செய்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே எடுத்து வச்சாச்சு நான். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இதை மாதிரி எடுத்து நான் உள்ளே வச்சுக்கிறேன். இது வேகிறதுக்கு கரெக்டாக பத்து நிமிஷமே போதும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் வச்சிங்கன்னா இப்போ பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா கமகமான வாசனையோட மோதகம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே அளவுகளோடு செய்து பாருங்கள். Happy Vinayagar Chaturthi. Okay, bye. Thank you friends.